Hi friends, welcome to T S Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே தௌசண்ட் ருபீஸ் மதிப்புள்ள காம்போ செட்டாக பார்க்க போகிறோம். பட் ஆஃபர் ப்ரைஸாக வெறும் செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கே வாங்கிக்கலாம். கெம்பு முகப்பு செயின், அதுக்கு பட்டை செயின் போட்டிருக்காங்க, அரும்பு செயின், ஹார்டின் டிசைனில் வர ஷார்ட் செயின், மேட்சிங்காக அழகான இயரிங்கோட வருதுங்க. ஃபுல் செட்டாக எடுத்துட்டிங்கன்னா வெறும் ஏழ்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங், லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஃபாஸ்ட்டாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். அதுவே ஃபோன்பே ஜிபேன்னு பண்ணிங்கன்னா ஏழ்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மல்டி கலர் வர்ற மாதிரி ஜிம்கி செட்டு, சன்ஃப்ளவர் டிசைனில் வர பெண்டன்ட்டோட எயிட்டீன் இன்ச் செயின், முகப்பு செயின் எல்லாமே சேர்த்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெறும் முகப்பு செயின் மட்டுமே நானூற்றம்பது ரூபா வந்துடும். ஷார்ட் செயின், ஜிமிக்கின்னு தனித்தனியாக வாங்கினீங்கன்னா ரேட்டு வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்துடும். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறதுமே ஒரு அழகான முகப்பு செயின், காயின் வச்ச மாதிரியான ஒரு எயிட்டீன் இன்ச் செயின் வித் ஜிம்கியோட கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து கோல்ட் பிளேட்டிங். உங்களுக்கு கேரண்டி ப்ராடக்ட் தான் இது எல்லாமே. கலர் கேரண்டி இருக்குது. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். ரீபாலிஷ் பண்ணிக்கிற மாதிரி குவாலிட்டியான பொருள் தான். எல்லாமே வந்து கோல்ட் பிளேட்டிங் பண்ணுறதுனால பார்க்குறக்கும் அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக வேர் பண்ணலாம். நெக்ஸ்ட் மல்டி கலரில் வர்ற மாதிரியான ஒரு கெம்பு முகப்பு செயின், அதுக்கு மேட்சிங்காக கோபுர டிசைன்லேயே வர ஜிமிக்கி, ஷார்ட் செயின் வித் கிறிஸ்டல் பெண்டன்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கால் பண்ணாதீங்க. மார்னிங் பத்து மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே எனி டைம் உங்களோட மெசேஜஸ் எல்லாமே உடனுக்குடன் பார்த்துருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முகப்பு செயின் வந்து ஃபுல்லாமே ஏடி முகப்பு செயின் ஃப்ளவர் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே ஸ்பெஷலாகவே கொண்டு வந்திருக்கோம். மேங்கோ டிசைனில் வர ஏடி கம்மல், அதுக்குமே ஒரு அழகான கெம்பு ஸ்டோன் வச்ச மாதிரியான short chain pendant with short chain. அடுத்த டிசைன் போயிடலாம். எல்லாமே இது எல்லாமே முகப்பு chain with short chain pendant pendant short chain இயரிங்கோட கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு சாரீக்கு, சல்வாருக்கு, ஆஃபீஸ் வேரா இல்லை ஸ்கூல் டீச்சர்ஸ்னு எல்லாருமே போட்டுக்கிற மாதிரியான டிசைன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே உருவம் வேணாங்கிறவங்களுக்காக ஃபுல் ரூபி வித் ஒயிட்டில் கொண்டு வந்திருக்கோம். Multi colour full ruby with ஒயிட்டுன்னு colours கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ruby with white sunflower design வச்ச மாதிரியான முகப்பு செயின். அடுத்து பால் டிசைன், ஸ்டோன்லாம் வேணாம் எனக்கு ப்ளைனாக வேணும்னு சில பேர் கேட்பாங்க. அவங்களுக்காகவே இது எல்லாமே பிளைன் டிசைன். த்ரீ பால் வச்சுட்டு இருக்கிற மாதிரி சரடு செயின், அதுக்கு ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர மாதிரியான ஒரு ஷார்ட் செயின், அதுவுமே பால் செயின் தான். கோல்டில் சேம் டிசைன் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக இயரிங்குமே திரிகாணி டைப்பில் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃபுல் செட் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரீசனபிளான ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைன் கொண்டு வந்திருக்கோம். பீகாக் டிசைன்லேயே முகப்பு செயின், அதுக்கு மேட்ச் பண்ணிவிட்டு ஷார்ட் செயினில் பீகாக் பெண்டன்ட்டு, எல்லாமே பியூர் ஏடி கல் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சீஜெட் ஸ்டோனுமே இருக்குது.
பீகாக்லேயே வந்து உங்களுக்கு ம- அந்த கம்மலோட வந்துடுது. திருகாணி டைப்பில் வர மாதிரியான கம்மலோட வந்துடுது. செயினுமே வந்து முகப்பு செயினும் ஷார்ட் செயினும் மேட்சிங்காக ஒரே டிசைனில் வர மாதிரி ஸ்கொயர் பாக்ஸ் செயின் போட்டு கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.